இல்லங்களில் விநாயகர், திரையரங்குகளில் கோட் விஜய் என்பதை குறிக்கும் விதமாக கோட் படம் வெற்றி பெற வேண்டியும் விநாயகர் சிலையாலேயே நடிகர் விஜய் படத்தை வரைந்த ஓவியர் அசத்தியிருக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த மணலூர்பேட்டையைச் சேர்ந்த ஓவியர் செல்வம் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கோட் படம் திரைக்கு வந்துள்ளது. இல்லங்களில் விநாயகர், திரையரங்குகளில் கோட் விஜய்க்கு என்பதை குறிக்கும் விதமாக கோட் படம் வெற்றி பெற வேண்டியும் விநாயகர் சிலையாலேயே நடிகர் விஜய் படத்தை ஓவியர் செல்வம் வரைந்தார். விஜய் ஒரு நடிகர் என்பதை தாண்டி தமிழ் ரசிகர்கள் மனதில் அண்ணனாக, நண்பனாக, முக்கியமான தலைவனாக நீங்கா இடம் பிடித்தவர். தன் தந்தையின் தயவால் சினிமாவுக்குள் நுழைந்தாலும் தன் இயல்பான நடிப்பினால், துள்ளல் நடனத்தினால் இன்று ரஜினி, கமல் போன்ற வெகு சிலரே அடைந்திருக்கும் உயரத்தை தன் சுய முயற்சியால் அடைந்தவர் விஜய். தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள கோட் படம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக திரைக்கு வந்துள்ளது. இல்லங்களில் விநாயகர், திரையரங்குகளில் கோட் விஜய் என்பதை குறிக்கும் விதமாகவும் கோட் படம் வெற்றி பெற வேண்டியும் பிரியமான விநாயகரும் நடிகர் விஜயும் கொண்டாடுவோம் என்பதற்காக விநாயகர் சிலை தலையில் இருக்கும் கிரீடத்தை நீர் வண்ணத்தில் தொட்டு நடிகர் விஜய் படத்தை விநாயகர் சிலையாலேயே ஐந்து நிமிடத்தில் ஓவியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை கண்ட விஜய் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஓவியர் செல்வத்தை பாராட்டினார்கள். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.